திருச்சிற்றம்பலம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத கல்வியும் இம்மூன்றும் பெற்று வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் 2026 தாங்க பார்க்க போகிறோம். கடகராசிக்கு தாங்க பார்க்க போகிறோம். வருட ராசி பலன் சேர்த்தே பார்த்துருவாங்க. கடகராசிக்காரவங்க எப்பயுமே கண்ட்ரோலாக இருக்கிறவங்க, கோவக்காரவங்க. அவங்க வம்புக்கு போகாத வரைக்கும் அவங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அவங்க வம்புக்கு போயிட்டா சண்டை சச்சரவு பார்க்காம வர மாட்டாங்க. அது மாதிரி கடகராசிக்காரவங்க எப்படின்னா, சிலர் வந்து ஹோம்லேயே இருந்துப்பாங்க, சிலர் வெளியே ஜாபுக்கு போவாங்க. அந்த மாதிரி இப்போ இருக்கிறவங்க வந்து எப்பயுமே அவங்க ஜாப்பை கண்ணும் கருத்துமாக பார்ப்பாங்க. அது எப்படின்னா, ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிச்ச இடத்துல அடுத்த நாள் 200 ரூபா சம்பாதிப்பாங்க, அடுத்த நாள் 500 ரூபா சம்பாதிப்பாங்க, அடுத்த நாள் 1000 ரூபா சம்பாதிப்பாங்க. இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குமே தவிர டெக்ரீஸ் ஆகாது. அந்த அப்படி குறையாது, இப்படி ஏறிக்கிட்டே தான் போகும். அப்போது கடகராசிக்காரவங்களோட உழைப்பு திறன் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அவங்க உழைக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுவாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், என் கிரகம் நல்லா தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் குரு நல்லா இருக்காருன்னு சொல்கிறாங்க, ராகு நல்லா இருக்காருன்னு சொல்கிறாங்க, என் கிரகம் நல்லா இருக்குது, இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கேன், ஏன் எனக்கு அந்த கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. கடகராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருப்போங்க. உங்கள் உழைப்பு திறன் டெவலப் ஆகிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா, ஏன்னா உங்கள் சிந்தனைகள் சந்திரன் மாதிரி வேகமாக ஸ்பீடாக இருக்கும். அந்த ஸ்பீடில் ஒரு நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா அந்த மையப்புள்ளின்பாங்க. எதுனாலும் ஒரே மையப்புள்ளியில் நின்றுட்டா அது அசையாமல் ஆடாமல் நின்றும். கொஞ்சம் அந்த மையப்புள்ளியை தாண்டிட்டு அப்படியே ஆட்டம் கண்டுரும். அந்த மையப்புள்ளியை மட்டும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஆடாமல் அசையாமல் அந்த பாதையில் கரெக்டாக போக ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த லெவலுக்கு செய்யணும், உங்கள் அச்சீவ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நான் இதை முடிக்கணும், இந்த அச்சீவ்மெண்ட்டை நான் முடிச்சே ஆகணும், இன்றைக்கி 1 கோடி ரூபா நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த 1 கோடி ரூபாய் நீங்கள் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டிங்கனாவே வாழ்க்கையில் நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. என்னால் முடியுமா? அந்த 1 கோடி ரூபாலாம் கோடீஸ்வரங்களோட யோகம், நமக்கு எங்கே அந்த யோகம் இருக்க போகுது? அந்த யோகத்துக்குள்ளே நான் செட் ஆக மாட்டேன். இந்த மாதிரி பாசிட்டிவாக இப்போ நெகட்டிவாக பேசிட்டு பாசிட்டிவாக யோசிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயத்தை இழந்துட்டு வரீங்கன்னு தான் அர்த்தம். உங்களோட கிரகச்சாரம் எல்லாமே நல்லா இருக்குது. அங்கே குருவாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இந்த வருடம் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட மன ஓட்டத்தை கரெக்டாக கொண்டு வரணுங்க. இப்போ வாழ்க்கையில் நான் ஜெயிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து வாழ்க்கையை வாழ ஆசைப்படுங்க. ஏன்னா உழைச்சி உழைச்சி உங்களோட வாழ்க்கையை இழந்துட்டீங்க. இப்போ என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்கணுங்கிற விஷயத்துக்கு வாங்க. இன்னும் உழைச்சி உழைச்சி 1 கோடி ரூபா வந்துச்சு, இன்னும் 2 கோடி ரூபா வேணும், 2 கோடி ரூபா வந்துச்சு, இன்னும் 3 கோடி ரூபா வேணும், அப்படி போய்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை உங்கள் கையில் இல்லை. இது உழைச்சவங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்க கடகராசியில். இதை உழைக்க நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா, ஃபாரின் வேலை கிடைக்குமா, இல்லை இங்கே லோக்கல்லே நான் வேலை பார்ப்பேனா அப்படின்னா, நீங்கள் எந்த பிஸ்னஸ் சாப்பிட்டாலும் உணவு சார்ந்த விஷயங்கள் கடகராசிங்க ஆரம்பித்தா நல்லாயிருக்குங்க. ஏன்னா நீங்கள் சந்திரன், நீங்கள் வந்து சந்திரனோட வீட்டில் இருக்கீங்க. சந்திரனோட வீடு உங்களோட வீடாக இருக்கப்ப சந்திரன் சார்ந்த விஷயங்கள், அந்த உணவு சார்ந்த விஷயங்கள், ஃபுட் டெலிவரியாக இருக்கட்டும், மளிகை கடையாக இருக்கட்டும், அது ஏதாவது ஒரு ஜூஸ் கடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி உணவு சார்ந்த விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. அது கரெக்டான உங்கள் கிரகச்சாரம் அமையிற நேரம் நீங்கள் வச்சீங்கன்னா அந்த பிஸ்னஸ் செம்மையாக வேலை பார்க்குங்க. அந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் வைக்கணும்னா அந்த மாதிரி வைங்க. இல்லை நான் வேலை பார்க்கணும் அப்படின்னா ஜொமேட்டோ இந்த மாதிரி டெலிவரி பண்ணுற ஆப்லேருந்து அதில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சந்திரனுங்கிற ஒரு விரைவு கிரகம். அந்த கிரகத்தோட சாரத்தோடு நீங்கள் வேலை பார்க்குறப்ப இன்னும் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இல்லாத வியாதியை இருக்கிற மாதிரியே கன்சல்ட் பண்ணுவீங்க. ஒரு சுகர் வந்துட்டால் அந்த சுகர் எனக்கு பெரிய லெவலில் ஆயிருமோ, காலில் புண்ணு வந்துருமோ, அந்த புண்ணால் சீல் பிடிக்குமோ, சீல் பிடிச்சினாலும் புழு வருமோ, இப்படியே உங்கள் மனப்பட்டம் தான் சந்திரனோட வீடுன்னே அந்த ரோனஸ் நோய் ருண நோய் சத்துருஸ்தானம் இருக்கும்ல, இல்லாத பகையாளியே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுவீங்க. இல்லாத வியாதியே இருக்கிற மாதிரி கன்சல்ட் பண்ணியே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும். அது மாதிரி உணவுப் பொருளை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. உணவுப் பொருளை கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அந்த நோய் ஸ்தானம் கரெக்டாக இருக்கும். தொழில் ஸ்தானம், நம்ம வேலை ஸ்தானம் நல்லா இருக்குங்க. அந்த வேலையை அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் 9ஆம் ஸ்தானத்தில் சனி வந்து உட்காந்துருக்காருங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். அதனால் உங்களுக்கு நல்லது யார், கெட்டது யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார், இது எல்லாத்தையுமே அந்த சனி பகவான் உங்களை உணர்த்துவார். அந்த உணர்த்துற நேரம் நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை விட்டுட்டு, எனக்கே இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு, ஏன் இவன் பகையாளியாக தெரிகிறான், இவன் ஏன் பங்காளியாக தெரிகிறான், இப்படியே ஒருத்தவங்க மனசை குழப்பாமல் ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த வருடம் நீங்கள் கரெக்டாக யோசிக்க ஆரம்பிச்சிங்கனாவே நல்லது கெட்டது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பல குழப்பத்தில் போன வருடம் வரைக்கும் இருந்தீங்க, மன உளைச்சல் இருந்தீங்க, மனம் உடஞ்சி போய் இருந்தீங்க. எனக்கு ஏன் இந்த பிரச்சனை இப்போ வந்துச்சு, நான் நல்லா தானே என் வாழ்க்கையில் இருந்தேன், ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு 2025 இருந்தீங்க. இப்போ 26 அந்த மனத்தெளிவுக்குள்ள உண்டான வருடம். அந்த மனத்தெளிவை நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னாவே போதும், இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும் கடகராசிக்காரவங்களுக்கு. நீங்கள் அந்த சிறப்பாக உருவாக்கிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. இந்த வருடம் சிறப்பாக உருவாக்கிக்கிடுவீங்க. உங்கள் வாழ்க்கையும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை பொருளாதாரத்தையும் பாருங்கள். ரெண்டையும் ஈக்குவலாக ரெண்டு கண்ணாக பார்த்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை சொர்க்கம். தில்லை அம்பலம்.